அதாவதுங்க இந்த சாப்பாடை முதல்ல பார்த்தீங்கன்னா நான் கவரில் போட்டு குப்பை வண்டி வரும், அதில் போட்டுருவேன். ஏன்னா அவங்க காய்கறி அந்த மாதிரி சாப்பாடு அதெல்லாம் தனியாக வாங்கிட்டு மக்கும் குப்பை மக்காத குப்பை அப்படின்ற மாதிரி தனித்தனியாக கவரில் வாங்கிடுவாங்க. இங்கே ஏன்னா மாடுலாம் வராது. காக்காவுக்கு சாப்பாடு வைக்கணும்னா மேலே ரெண்டாவது மாடி போகணும். அதுக்காகவே நான் போகிறதுக்கு இல்லைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவேன்னா, இந்த சாப்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கவரில் போட்டு போட்டு எடுத்து வச்சுட்டு தனியாக அவங்கள்ட்ட கொடுத்துருவேன். குப்பை வண்டி வந்ததுன்னா அவங்க வந்து அது எங்கே சேர்க்கணுமோ அவங்க சேர்த்துருவாங்க. மக்கும் குப்பை மக்காத குப்பை அப்படின்ற மாதிரி. ஆனால் ஒரு நேரம் யோசித்தா இந்த காக்காங்க சாப்பாட்டுக்கும் கத்திகிட்டு இருக்குது, கஷ்டப்படுதுங்க என்னடா அப்படி யோசிப்பேன். ரெண்டு மாடி ஏறி போகணும், அதுக்காக நான் யோசிச்சுக்கிட்டு அந்த சாப்பாடை கூட அங்கே வைக்கிறதுக்கு இல்லாமல் குப்பை வண்டியில் போட்டுடுறது. இங்கே கீழெல்லாம் வச்சா பார்த்திங்கன்னா வராது காக்கா. நான் இங்கே கீழே இருக்கேன்னா இங்கே வச்சிங்கன்னா வராது. மேலே வச்சு அதுக்கான இடத்துல வச்சா மட்டும்தான் அந்த காக்கா வரும். இப்போ பாருங்கள், மேலே தான் கொண்டு போகிறேன், கீழே கொட்டவும் மனசு வரல. இங்கே உட்காந்துருக்காங்க. இங்கே உட்காந்துருக்க இவங்களுக்கு கீழே வந்து சாப்பிட முடியாது. கிரவுண்ட் ஃப்ளோருக்கு ஃபஸ்ட் ஃப்ளோரில் உட்காந்துருப்பாங்க, இல்லை செகண்ட் ஃப்ளோர், இல்லைன்னா மொட்டை மாடி, அங்கே தான் இருப்பாங்க இவங்க. இப்போ நான் மேலே தான் எடுத்துகிட்டு போகிறேன், அங்கே போய் வச்சுட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தான் எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். அப்பா இது ஏறுறது தாங்க கஷ்டமாக இருக்கும். ரெண்டு மாடி ஏறி மேலே போகணும். கத்துறாங்க, கேட்குதுங்களா சவுண்டு? அமாவாசைக்கு ஒரு தடவை மட்டும் சாப்பாடு காக்காய்க்கு இங்கே வருவேன். சரி, காக்காக்கு சாப்பாடு வைக்கிறது இங்கே மேலே ஏறி வருவேன். அதுவே முடியாது. இந்த மாடி தாங்க ஏறி வரணும். பாருங்க, இந்த மரத்தில் தான் உட்காந்துட்டு இருப்பாங்க, இங்கே தான் உட்காந்துட்டு இருப்பாங்க. இங்கே வந்து தான் இது மேலே தான் சாப்பாடே வைப்பேன். இல்லைன்னா இந்த தென்னை மரத்துங்களை உட்காந்துருப்பாங்க. பாருங்க, பறந்து போகிறாங்க. இங்கே வந்து சாப்பாடு வைக்கணும். இதுக்கே பாருங்கள் எவ்வளோ மூச்சு வாங்குது. சரி, கீழே கொட்ட மனசு வரல, என்ன பண்ணுறது? அதுக்காக தான் மேலே ஏறி வந்துட்டேன். சரி சாப்பிட்டோம் அப்படின்ட்டு வச்சாச்சு. இதுக்கப்புறம் தான் வருவாங்க இவங்களாம். காக்கா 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 காக்கா. இது வேற காக்கா கூட்டுன்னு வச்சுக்கோங்க. எல்லாம் என்ன நினைப்பேன், இன்றைக்கி என்ன படைக்கிறனால என்ன காக்கா கூப்பிட்டு சாப்பாடு வைக்கிறேன் அப்படி சில பேர் யோசிப்பாங்க. வச்சுட்டேன், வருவாங்க. இங்கே பாருங்க, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோயில் தெரியுதா? இது அம்மன் கோவில். எப்படி இருக்குது பாருங்க, தெரியுதுங்களா கோவில்? இதுதான் எங்கள் வீட்டு மொட்டை மாடி. மேலெல்லாம் ரொம்ப நான் வரமாட்டேன். துணி காய வைக்கலாம் கீழே இருந்து தான் காய வைப்பேன். மேலே இருக்கவங்க மட்டும்தான் இங்கே வந்து காய வைப்பாங்க. இது பக்கத்தில் இந்த சைடில் என்ன ஒன்று, இப்படி போயிட்டு இப்படி வரணும். இது ஒரு மாடி. இதுதான் இந்த தென்னை மரம். பாருங்கள், எங்கள் வீடு ஃபுல்லாக சுற்றி எப்படி இருக்குது பாருங்கள்.
எவ்வளோ வீடுங்க இருக்கு பாருங்கள், எவ்வளோ பில்டிங். அந்த லாஸ்ட்டில் தெரியுது பாருங்கள், அது இப்போ தான் கட்டியிருக்காங்க. அது என்னன்னு தெரியல, ஸ்கூலாக என்னன்னு தெரியல, இல்லை ஏதாவது ஆஃபீஸ் மாதிரி என்னன்னு தெரியல. இப்போ தான் புதுசாக கட்டினாங்க. இதெல்லாம் பாருங்கள், பக்கத்தில் இருக்க மாடி வீடு. இதுதான் எங்கள் வீட்டுக்கு க்ரீன் கலர் தெரியுதுல்ல, இதுதான் வந்து போலீஸ்காரங்க வீடு. இந்த பச்சை கலர் பில்டிங். அவர் க்ரைம் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கார், சொந்தக்காரர் தான் எங்களுக்கு. இந்த வீடு தான் அவங்களோடது. இதெல்லாம் வாடகைக்கு இருக்காங்க. இது பாருங்கள் பலா மரம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இது மாங்காய் மரம், பலா மரம், மாங்காய் மரம், இது வேப்ப மரம், வாழை மரம், அது கூட சேர்ந்து தென்னை மரம். இதெல்லாமே அவங்க இடம்தான். இது ஃபுல்லாகவே கோயில் மணி அடிக்குது பாருங்கள். எப்படி இருக்குங்க? ஒரு ரவுண்டு காமிக்கிறேன் வீடெல்லாமே சுற்றி பாருங்கள், எவ்வளோ பெரிய பில்டிங் வீடு. இது மெயின் ஏரியா தான் இது, சரிங்களா? மெயினான இடம் தான் இது நாங்கள் இருக்கிறது. டவர் பாருங்கள். ஆனால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இங்கே மரமாக தான் இருக்கும். ஃபுல்லாக ஒரே தென்னை மரம் அப்படி தான் இருக்கும். இங்கே ஒரு டவர் பாருங்கள், எப்படி இருக்குது தெரியுதா? ஃபுல்லாக தென்னை மரமாக தெரியுதா உங்களுக்கு? அந்த லாஸ்ட்டில் தெரியுது பாருங்கள், அது தெரியுது பாருங்க, ஒரு பெரிய மரம் பெருசாக. அந்த மரம் தான் ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது அங்கே, ஸ்கூல் அது பாருங்கள். மெயின் ரோடு சத்தம் கேட்குதுங்களா? ஒரே வண்டி சத்தம். இதில் அந்த அந்த எல்லோ பில்டிங் இருக்குல்ல, அதுதான். அது முன்னாடி பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு. இவ்வளோ தான் எங்கள் வீட்டுக்கும் மெயின் ரோடுக்கும் டிஸ்டன்ஸு. பாருங்கள், சுற்றி நல்லா ஃபுல்லாக ஒரே தென்னை மரமாக பச்சை பச்சேர்னு. கோயில் பாருங்கள், கோயில் இது இப்போ தான் கட்டினாங்க. முதல்ல பழைய கோயிலாக இருந்தது. மணி சத்தம் கேட்குதா? இப்போ இந்த கோயிலை கட்டி அதெல்லாம் கும்பாபிஷேகம் பண்ணி இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக செவுரு எழுப்பியிருக்காங்க, புதுசாக கட்டியிருக்காங்க ஃபுல்லாகவே. அதுக்கு எங்கள் வீட்டு கீழே வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த கோபுரம் தெரியும். நல்லா உங்களுக்கு தெரியுதா? நல்லா கும்பிட்டுக்கோங்க அந்த கலசம், அந்த கோபுரத்தெல்லாம் எப்படி இருக்குங்க? கோவில் பக்கத்துலேயே இருக்குது. உள்ள வீடுங்க பாருங்கள், நல்லா இருக்குங்களா?
வெங்காயம் ஒரு அம்மா கத்துறாங்க. நான் நேற்று வந்து 2 கிலோ 50 ரூபான்னு வாங்கினேன். இன்றைக்கி வந்து 5 கிலோ 100 ரூபான்னு விற்கிறானுங்க. அதுதான் கொஞ்சம் வெயிட் பண்ணலான்னு வெயிட் பண்ணேன், வாங்க வேண்டான்ட்டு அவசரப்பட்டு. சரி வெங்காயம் இல்லைன்னு வாங்கிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5 கிலோ 100 ரூபா, அப்படின்னா 2.5 கிலோ 50 ரூபா இன்றைக்கி விற்கிறாங்க. நான் நேற்று முந்தா நேற்று தான் 2 கிலோ 50 ரூபான்னு வாங்கிட்டேன். பரவாயில்ல, என்ன பண்ணுறது, கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் வாங்கலான்னு பார்த்தேன். போகட்டும். இதை பாருங்கள், இது வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சந்து, காலி மண். பார்த்தீங்களா? வேப்ப மரம் வீட்டை ஒட்டின மாதிரியே இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது. கீழே பாருங்கள், இது கீழே வந்து பக்கத்து வீடு மண், இன்னும் வீடு கட்டலை. இது நீட்டுக்குமே. அப்பா அவ்வளோதாங்க. இதுதான் மேலே நான் ஏறி வர்றதில்லை, மூச்சு வாங்கும் அப்படின்னு பாருங்கள். இது வரைக்கும் சாப்பாடு வச்சு இன்னும் இந்த காக்கா வந்து சாப்பிடவே இல்லை பாருங்கள். சாப்பாடு வச்சா அப்படியே இருக்கு பாருங்க. அங்கே கத்துறாங்க, ஆனால் வரமாட்டுறாங்க. சரி மனசு கேட்கல, கொண்டு வந்து வச்சுட்டேன். இதுக்கப்புறம் இறங்கி நம்ம கீழே வீட்டுக்கு போயிட்டு வேலையை பார்ப்போம். கீழே கொட்ட மனசும் இல்லை, அதான் கொண்டு வந்து காக்காவுக்கு வச்சுட்டு போகிறேன். இதெல்லாமே வீடுங்க, மேலே இருக்க காம்ப்ளெக்ஸு. இங்கே பாருங்கள், மேல் வீடு அழகாக உட்காந்து பெரிய தாவாரம் மாதிரி இருக்குது. அழகாக உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. இதுதான் அந்த பலா மரம், இதுதான் அந்த வேப்ப மரம், இதுதான் அந்த போலீஸ்காரங்க வீடு. க்ரைம் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கார், அவங்க வீடு தான் அது. நான் கீழே இறங்கிட்டேன். இதுதான் வீடு, மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு இதெல்லாம். இது கீழே வந்து எங்கள் வீடு, கிரவுண்ட் ஃப்ளோர் வீடு நாங்கள் இருக்கிறது. மேலே ஏறி போகிறது தான் கஷ்டமாக இருக்கும். ஆனால் மேலே இருக்கவங்களும் வயசானவங்க தான் இருக்காங்க. 2 வீடு வயசானவங்க. அவங்க எல்லாத்துக்கும் ஏறி ஏறி இறங்கணும். தண்ணி பிடிக்க, கடைக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லாத்துக்கும் மேலே வந்து ஏறி தான் ஆகணும். மேலே ஏறி வந்து தான் ஆகணும். ஓகே, நான் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டேன். காக்காவுக்கு சாப்பாடு வச்சுட்டு அவங்க சாப்பிட்டோம், சரிங்களா? அதுக்கப்புறம் நான் போய் என் வேலையை பார்க்குறேன். பார்க்கலாம் அடுத்த வீடியோவிலையோ அடுத்த லைவ்லேயோ பார்க்கலாம். பாய், டாட்டா.